பௌர்ணமி பௌர்ணமிக்கு இந்த முருகன் கோயிலை பாருங்க, கண்டிப்பா நல்லது தாங்க நடக்கும். வர்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுல இந்த முருகனை அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி வந்த கோயில் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம தோரணமலை கோயிலுக்கு தாங்க வந்தோம். கோயில்ல என்ட்ரன்ஸ் ஆன உடனே முதல்ல வல்லப விநாயகர் தாங்க இருப்பாரு. மலை ஏறி போக முடியாதவர்களுக்கு கீழேயே முருகன் காட்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் மண்டபத்தை தாண்டினோடனே நம்ம கிரிவலம் சுத்துற பாதம் வந்துருங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் தான் சொல்லுவேன். கிரிவலம் போற பாதை எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. நாங்க போன நேரம் செம கூட்டமா இருந்துச்சு. இடையில நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு இடத்துல டீயும் அவலும் கொடுப்பாங்க. உண்மையாவே அங்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு அந்த மலையை சுத்தி வர்ற அளவு. ஆனா ரொம்ப சூப்பரா இருக்கும், நடந்த மாதிரியே உங்களுக்கு தெரியாது. கிரிவலம் சுத்தி வர்ற வழியில எங்கேயுமே தண்ணி இருக்காதுங்க. ஆனா அதுக்கு பதிலாக ஒரு இடத்துல வந்து நமக்கு டீயும் அதுக்கப்புறம் அவலும் கொடுப்பாங்க. உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கும், பாரபட்சம் பார்க்காம கொடுப்பாங்க. நீங்க எப்போ தோரணமலை போறதா பிளான் பண்ணி இருந்தாலும் பௌர்ணமிக்கு போங்க. அதிகாலையில ஆறு மணிக்கு கிரிவலம் சுத்திட்டு அதுக்கப்புறம் சாமியை போய் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் தான் சொல்லுவேன். அங்க இருந்து அந்த பாக்குற வியூவை மட்டும் பாருங்களேன், மலையோட எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு மக்களை பாக்குறது ஒரு தனி சிறப்பா தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். அதிகமா சிவன் கோயில்ல தான் கிரிவலம் போவாங்க. ஆனா நம்ம முருகன் கோயில்ல, அதுவும் தோரணமலை கோயில்ல நம்ம கிரிவலம் போறாங்க. அந்த இடத்த பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது காலையில ஏழு மணிங்க. இவ்வளோ க்ரௌடோட அந்த மலையை பார்க்கறது அழகே தனிதாங்க. இந்த கிரிவல பாதை கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு வழியா நாங்க கிரிவலத்தை முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். கிரிவலம் போயிட்டு வர்ற எல்லாருக்குமே காலையில அன்னதானம் இருக்குங்க. அன்னதானம் காலையில நமக்கு சாம்பாரும் பொங்கல் மாதிரியும் போடுவாங்க. உண்மையாவே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. நான் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறி நம்ம முருகனை பார்க்கறதுக்கு பிளான் பண்ணிட்டேங்க. கீழே தான் நம்ம சிங்கவால் குரங்கை பார்க்க முடியும். மேலே போனா நம்ம நார்மல் குற்றாலத்துல பார்க்குற குரங்கு தான் இருக்கும். இந்த கோயிலை பத்தின நிறைய நியூஸ், அப்புறம் யார் யார் வந்தாங்க அப்படிங்கிற எல்லா ஃப்ளக்ஸுமே இந்த கோயிலில் வந்து கீழே வச்சிருக்காங்க. என்ன சிறப்பு அப்படிங்கிறதையுமே இந்த கோயிலில் வந்து நிறைய ஃப்ளக்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்க இந்த மலைக்கு மேல இருக்க முருகன் கோயிலுக்கு தான் நம்ம இப்ப போக போறோம். வழியில என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த வீடியோ ஃபுல்லா சொல்றேன். மறக்காம நம்மளை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி தோரண வாயில இருந்து தான் ஆரம்பிக்கும். பக்கத்துலேயே நம்ம குட்டி பசங்க விளையாடுறதுக்கு பார்க்கும் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் வந்து பசங்களுக்கும் பெண்களுக்குமே தனியாவே இருக்குன்னு தான் சொல்லணும். எப்பவும் போல எடுத்த உடனே நம்ம வல்லப விநாயகரை பார்த்துட்டு அங்க நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மரத்துக்கு அடியில நம்ம நாகராஜரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம மலைக்கு மேல இருக்க முருகன் கீழே தரிசனம் கொடுக்குறாருங்க. இந்த கோயிலுக்கு மதியம் மூணு மணிக்கு மேல மலை ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு காலையில ஆறு மணிக்கு நீங்க கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா ஏறுறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இடையில எங்கேயுமே தண்ணி தவிக்காது. படிக்கட்டு எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க நம்ம கோயில் நிர்வாகம். அவங்களுக்கு நம்ம பாராட்டு சொல்லியே ஆகணும். இடையில நமக்கு மொத்தம் அஞ்சு மண்டபம் உண்டுங்க.
ரெண்டாவது மண்டபம் தான் நம்ம நக்கீரர் மண்டபம். அங்கே போகும்போதே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் உட்கார்றதுக்கு. குறிப்பாக நீங்கள் மலை ஏற போகிறீங்க அப்படின்னா தண்ணிக்கேனும் ஒரு பிஸ்கட்டும் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் சொல்லுவேன். இதுதான் ரெண்டாவது மண்டபம். ஆனால் உண்மையாகவே அங்கேருந்து பார்க்கும்போது வியூலாம் வந்து உண்மையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் மூணாவது இருக்கிற மண்டபம் வந்து தேரையர் மண்டபம். அந்த மண்டபத்துக்கு போகும்போதே எனக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. உண்மையாகவே நான் காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே போகும்போது ஃபுல்லாக புளிங்க வச்சு நல்ல வேளை நான் பிஸ்கட் பாக்கெட்டும் தண்ணி கேனும் வச்சிருந்தனால கொஞ்சம் தப்பிச்சேன்னு தான் சொல்லணும். மாதிரி கோயிலுக்கு போக போகிறீங்க அப்படின்னா கவரில் வந்து பூ பழம் அதெல்லாம் கொண்டு போகாதீங்க. ஏன்னா நம்ம குரங்கு வந்து எல்லாத்தையுமே பிடுங்கிரும். அதனால நீங்கள் ஒரு கட்டை பைக்கில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து எதையுமே பிடுங்கிட்டு போகாது. அது வந்து நான் குறிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லுவேன். இல்லைனா தண்ணி முத கொண்டு எல்லாத்தையுமே பிடுங்கி குடிச்சிருங்க. நம்மக்கிட்ட வழியில் ஒரு அண்ணன் தேங்காய் எல்லாம் நம்ம குரங்குக்கு கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மலைக்கு மேலே வர்றவங்ககிட்ட இருந்து தான் அந்த குரங்கு வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுது. அதுவும் பிடுங்கி தான் சாப்பிடுது. ஏன்னா அதுக்கு வந்து சரியான உணவு கிடைக்கல. அதுக்கு வந்து தேங்காய் இந்த அண்ணன் கொடுத்தாரு. உண்மையாகவே அந்த அண்ணனுக்கு வந்து வாழ்த்தும் நன்றி சொல்லி தான் ஆகணும்னு தான் சொல்லுவேன். மூணாவது இருக்க மண்டபம் தான் நம்ம அகஸ்தியர் மண்டபம். இந்த இடத்துல இருந்து நீங்கள் வியூ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இருக்க இடம் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது பக்கத்தில் தான் நமக்கு அங்கே ஒரு தாத்தா நிற்கிறாங்களா, அந்த இடம் தான் லட்சுமி தீர்த்தம்னு சொல்லுவோம். இந்த மூணாவது இடத்த தாண்டோன்னே வர்ற இடம் தாங்க இந்த லட்சுமி தீர்த்தம். உண்மையாகவே அங்கெல்லாம் போய் விசிட் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் தண்ணி கேனு வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க, ஏன்னா மாட்டிப்பீங்க. இவ்வளோ உயரத்துலேயும் ஒர்க் பண்ணுற இவங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வெயிலில் இவங்க மூடையெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து வந்த இடம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாலன் தேவராயர் மண்டபத்தை தாங்க சொல்லுவேன். அந்த இடத்துல மரம் இருக்குது, உட்கார்ந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ரசிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். கடைசியாக அஞ்சாவதாக இருக்கிறது தான் ஔவையார் மண்டபம். இங்கே மட்டும்தாங்க தண்ணி கிடைக்கும். நீங்கள் இடையில எங்கேயுமே தண்ணி இருக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி கேன் வச்சுக்கோங்க. அது வந்து மஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வரும்போது வெயிலெல்லாம் ரொம்ப தண்ணி தாக எடுக்குங்க. இப்போ மலைக்கு மேலே இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்கனால மேலே இருக்க சுனையில் வந்து இப்போதைக்கு குளிக்க அனுமதிக்கலைங்க. ஆனால் கோயிலை பார்க்கும்போது இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு இந்த இடம் ஒர்த்து தாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஃபைனலாக வந்த இடம் தான் நம்ம தோரணமலை ஸ்ரீ முருகன் கோயிலுங்க. அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுக்குற இந்த முருகனை தான் நம்ம இப்போ தரிசிக்க போகிறோம். அதே இடத்துல தான் ஸ்ரீ பத்ராளி அம்மனும் இருக்காங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவோம். மலைக்கு மேலே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த இடத்துல காற்றும் அதுக்கப்புறம் இயற்கையை பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் ஆனால் சீக்கிரமாக போயிருங்க, அந்த வெயிலுக்கெல்லாம் போயிடாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல இருக்கும்போது அங்கே இருக்க முருகன் குட்டி முருகனாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்களே பாருங்களேன். முருகனை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கார்ல. அந்த கோயிலில் எனக்கு மாலையெல்லாம் கொடுத்தாங்க.
நீங்கள் ஏற போகிறீங்க, மலைக்கு போக போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட காலையில் ஆறு மணிக்கு கிளம்பிடுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக போய் இயற்கை எல்லாமே அழகெல்லாம் ரசிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா மலை வந்து கொஞ்சம் உயரமான மலை தான். ஆனால் ஏறுற படிக்கட்டெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க நம்ம கோயில் நிர்வாகத்திலேருந்து. மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டா.